மாத்ரு தேவோபவ, பிதுர் தேவோபவ, குரு தேவோபவ, தேவதேவோபவ. மாதா பிதா குரு தெய்வம். ஆன்மீக அன்பர்களே, என்னை பொறுத்தவரை எனக்கு மாதாவாக, பிதாவாக, குருவாக, தெய்வமாக இருந்து இன்றும் என்னை நல்லெண்ண செயல்களால் இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மண்ணின் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய நூற்றாண்டு காலம் நடந்து தேய்ந்து கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று நான்கு புறமும் தர்மத்தையும் அறத்தையும் இந்த மண்ணில் விதைத்த காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை நேயர்களாகிய உங்களோடு சேர்ந்து நமஸ்கரிப்பதில் மகிழ்ச்சி. நாம் நாள்தோறும் சங்கரா தொலைக்காட்சியிலே காஞ்சி மகான் தொடரில் வித்தியாசமான செய்திகளை எல்லாம் சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் தாயினுடைய பெருமை பேசக்கூடிய மகாபெரிய சுவாமிகளுடைய அந்த உருக்கமான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். ஒரு கல்கத்தாவை சேர்ந்த 2 ஆண் பிள்ளைகள், ஒரு பெண் பிள்ளைகள், பாரம்பரியமாக பெரியவர் மீது பக்தி கொண்ட ஒரு பண்பாடு மிக்க குடும்பம். ஆண்டுதோறும் குலதெய்வ கோவிலுக்கு செல்வதைப் போல ஸ்ரீமடத்திற்கு வந்து காஞ்சி மகான் அருகிலே இருந்து தங்கி கைங்கரியம் செய்து அவருடைய அருட்கடாட்சத்தை பெற்று தங்களுடைய பாவத்தை கழுவிச் செல்வதாக அவர்கள் வாழ்க்கையின் இலக்காக வைத்திருந்தார்கள். ஆண்டுக்காண்டு இது நடைபெற்று வந்தது. அவர்களை கருவிலே சுமந்த தாய் பன்னெடுங்காலம் கணவனில்லாது அந்த பிள்ளைகளை உருவாக்கினால் 3 குழந்தைகளும் ஆங்கிலத்தில் சொல்வார்களே கம்ஃபர்ட் ஜோன் என்று ஒரு வசதி வாய்ப்பான நிலைக்கு வந்த பிறகு இந்த தாயினுடைய வயது முதுமையின் காரணமாகவும் விழி தெரியாத சிக்கல் காரணமாகவும் யார் அந்த தாயை பார்த்து கொள்வது என்று ஒவ்வொரு 3 மாதத்திற்கு ஒரு முறை சன்ன சின்ன சங்கடங்கள் வந்திருக்கிறது. அவர்கள் மனதுக்குள் வெளியில் சொல்ல முடியாத சலனங்கள். நான் இந்த நிகழ்வை பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், சில பேர் நான் தான தர்மம் பண்ணேன்னா அதுவும் சில பேர் 10 பேர்கிட்ட வசூல் பண்ணி பண்ணி தான் பேரை போட்டுருவான். இன்னும் சில பேர் இருக்காங்க, நான் கோவிலுக்கு செஞ்சேன்னா வெளியில் தெரியாமல் சொல்கிறது செய்கிறது தான் கோவிலுக்கு தர்மம். இன்னும் சில பேர் இருக்காங்க, நான் மட்டும் அந்த மடி ஆச்சாரத்தோடு அந்த கோவிலுக்குள்ளே போனேன்னா எல்லாம் சரி எல்லாம் சரி, நீங்கள் கோதானம் பண்ணுவதும் காசிக்கு போவதும் ராமேஸ்வரம் செல்வதும் பிறருக்கு இல்லை என்று சொல்லவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பதும் கோயில் கட்டுவதும் குளம் வெட்டுவதும் கோதானம் செல்வதும் என்ன பயன்? உங்களை கருவில் சுமந்த தாயை நீங்கள் எப்படி பார்த்து கொள்கிறீர்கள்? அதுதான் பெரியவருடைய கேள்வி.
அவர் சொல்ல சொல்ல ரா கணபதி எழுதிய பொக்கிஷத்தை படித்தவர்களுக்கு தெரியும், இந்த 3 பிள்ளைகளுக்கும் ஒரு பாடம் எடுக்க வேண்டும், இல்லை ஒரு படம் எடுக்க வேண்டும் என்று பெரியவர் முடிவு செய்தார். 90 வயதை தொட்ட அந்த தாயார் விழி பார்வை குறைபாடு, யார் இவர்களை வைத்துக் கொள்வது என்று மனதிற்குள் சஞ்சலம். ஆனால் ஆண்டுக்கு ஒரு முறை ஸ்ரீமடத்தின் விஜயம், இவ்வளவும் நடக்கிறது. அந்த 3 பேரும் அமர்ந்து கொண்டு அந்த தாயாரையும் அழைத்து வந்திருந்தார்கள். திடீர் திடீர் என்று பெரியவா ஒரு சத் சங்கம் நடத்துவார். அவர் மனசுக்கு தோணுச்சுன்னா ஒரு விஷயங்களை பேசுவார். எல்லாரும் நிறையா மடத்துக்கு வரையில் என் மேலே அன்பு செலுத்துறேன், மடத்துக்கு வேண்டியது நிறையா செய்கிறேன். ஆனால் முதல்ல அவாவா குடும்பத்தை பாருங்கோ, குடும்பத்தை நன்னா வச்சுக்கோங்க. பெரியவா இயல்பாக ஆரம்பிக்கிறா. இந்த மண்ணில் அத்வைதத்தை பரப்பிய ஆதிசங்கர பகவத்பாதா காவியை விட, துறவை விட, கமண்டலத்தை விட, தண்டத்தை விட தன் தாயார் ஆரியாம்பிகைக்கு செய்த ஈம காரியங்களும் ஆரியாம்பிகையினுடைய பெருமையை சொல்லக்கூடிய மாத்ருகா பஞ்சகம் தான் என் நெஞ்சில் நிழலாடுகிறது. பகவான் ரமண மகரிஷி துறவு போனதை விட தன் தாயார் வள்ளியம்மைக்கு அரச மரத்து நிழலிலே அமர்ந்து 7 ஆண்டு காலம் பணிவிடை செய்து அவளுடைய பிஞ்சு விரல் பிடித்து காலமிக்கு விட்டதைத்தான் பெருமையாக பேசினார். இன்னும் சொல்லப்போனால் புறச்சடங்குகளில் உடன்பாடு இல்லாத சுவாமி விவேகானந்தர் தாயார் அனுமதித்தால் ஈர உடையோடு சேர்ந்து காளி கோயிலை நான் அங்கப்பிரதர்சனம் செய்வேன் என்றார். ஏன் ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூட என் அன்னை சொன்னால் நான் எங்கிருந்தும் விழுவதற்கு தயார் என்றாரே. இதற்கெல்லாம் என்ன காரணம்? அவர்கள் வணங்கக்கூடிய காளியை விட, அவர்கள் வணங்கக்கூடிய பராசக்தியை விட, அவர்கள் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தை விட கருவிலே சுமந்த தாய்தான் உயர்ந்த தெய்வம். தாயன்புக்கு ஈடு இணை எதுவும் இல்லை என்பதை ஒரு ராமனும் கிருஷ்ணனும் மட்டும் காட்டவில்லை. பெரியவா சொல்கிறாராம், ஒரு ராமனும் கிருஷ்ணனும் மட்டும் காட்டவில்லை. காரணம், பண்டரிபுரத்து புண்டரிகன் கதை நமக்கு தெரியும். காட்டுக்கு போன்னு சொன்ன ராமன் வேண்டாம், நான் போகிறேம்மா, பரதன் நாட்டை ஆளட்டுன்னு சொல்லி சின்னம்மா சொன்னபோது கையை மன்னவன் பணியென்றாயிலும் நும்பணி மறுப்பெனோ என் பின்னவன் பெற்ற செல்வம்னு போனதுக்கு என்ன காரணம்? தாயார் மீது வைத்திருந்த அன்பு. பிறகு பட்டாபிஷேகம் முடிந்து தசரத சக்கரவர்த்தி வரம் தரேன்னு சொன்னபோது நீ மனைவி இல்லேன்னு ஒதுக்கிய கைகேயிய எனக்கு அம்மாவும், நீ எனக்கு தம்பி இல்லே உனக்கு மகன் இல்லேன்னு ஒதுக்கிய பரதனை எனக்கு தம்பியாவும் மீட்டுத்தான்னு கேட்டாரே, அங்கதான் உயர்ந்து நிற்கிறார் என்கின்ற கதைகளையெல்லாம் சொல்லி வந்தவர் கடைசியாக 12ஆம் திருமுறை தெய்வ சேக்கிழார் எழுதிய கமலவதி கதையை பெரிய புராணத்திலிருந்து ஒரு நாளிகை கழித்து குழந்தை பிறக்குமென்றால் பல்வேறு சிவாலயங்களை கட்டக்கூடிய மன்னனாக வருவான்னு தலகுப்புற கட்டச் சொல்லி சிவந்த கண்களோடு பிறந்த இவன்தான் கோச்செங்கணோன்னு எழுதி எல்லா கண்களிலும் குருதி வர வைத்த சேக்கிழார் கதையும் சொல்லி பெரியவா சொன்னாலாம், இந்த மடத்துக்கு வர்றவா என்னைய உண்மையாக குருன்னு ஏற்றுக்கிறவா அவ தாய் தகப்பனை நன்னா வச்சுக்கோங்கோ, தாய் தகப்பனை நன்னா வச்சுக்கோங்கோ. வயது முதிர்வில் காசிக்கு போய் ஸ்நானம் பண்ணுறதை விட வயது முதிர்ந்த காலத்தில் தாயார பயபக்தியோடு பார்த்துக்கிறவா தான் உண்மையான புள்ள, உண்மையான பெல்ல. அம்மா நமக்கெல்லாம் இன்னொரு பிரம்மா அப்படி என்று முடித்தாராம். அந்த தாயின் பெருமை பேசிய பெரியவா நமக்கெல்லாம் தாயாக வழிகாட்டுகின்றார். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.